நமது NARATHAR24 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்கள் ஊர் செய்தி முதல் உலக செய்திகள் வரை.
இன்றைய சிறப்பு பார்வை. ஸ்மார்ட் சிட்டியாக மாறிவரும் வேலூர் மாநகராட்சியின் தலைமை அலுவலகத்திலேயே பல மாதங்களாக லிப்ட் பழுதாகி செயல்படாததால் அவதியில் பொதுமக்கள். இத்தனைக்கும் மாநகராட்சி மேயர் அலுவலக அறை எதிரேதான் செயல்படாத இந்த லிப்ட் உள்ளது. வேலூர் மாநகராட்சி அலுவலகத்திற்கு பல்வேறு சான்றிதழ்கள், தகவல்கள் பெற வரும் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் இங்கு பணிபுரியும் ஊழியர்கள் உட்பட அனைவருக்குமே சிரமம்தான் ஏற்படுகிறது. வேலூர் மாநகராட்சி தலைமை அலுவலகத்திலேயே இந்த நிலைமை என்றால் மாநகராட்சி முழுவதும் 60 வார்டுகளின் நிலைமை எப்படி இருக்கும் என இங்கு வரும் பொதுமக்கள் முணுமுணுத்தது காதில் விழுந்தது. உடனே இந்த லிப்டை சரி செய்ய முயற்சி எடுப்பாரா வேலூர் மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்கள்? சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆவலுடன் எதிர்பார்ப்பு.